உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கிறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேன் ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்லை மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் கொண்டாடி சேலை தின்னு இருக்கீங்க சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடகை போய் தின்னு இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க இங்க ஒரு கருத்தை குட்டை வச்சு உட்காந்துட்டு வாயக்கின்றது

பொங்க வந்த எத்தெல்லாம் இங்க செல்லாது வேணா ஒண்ணு செய்யுங்க என்ன புள்ள இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன் நீங்க ஆக்கர் போட்டு வெளிய எடுத்து ஜெயிச்சிட்டீங்கனா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்கட்டே கொடுத்துறேன் உங்க சௌரிய அப்படி கோயா வெளியே இல்ல அவங்க டேய் இந்த பம்பரம் இல்ல நான் தரேன் இல்லையா கயிறு அது சரி சரி அம்மா பாடி ஆரம்பிங்க

இன்னைக்கு நீங்க தப்பிச்சிட்டீங்க நாளைக்கு இந்த பதில் சொல்லியே தீரணும் மெதுவா மெதுவா அப்படி சென்ற பாரு சென்டர் பாரு புரிவை

இந்த காலத்துல எவன்டா போட்டி தூக்குறது பத்து ரூபா பேச மாறும் ஐயா என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா ஹயோ கூப்பிட்டிருக்காயா

அந்த ஒடுக்கு ஒடுக்கு நாட்டை இடுப்பானு கட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறதை கேட்டுச்சா ஓ இடுப்பெலும்பு உடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா ஏய் நான் மட்டும் உனக்கு மருமகெல்லாம் வாச்சே உன் முதுகெலும்பை போல போலேன்னு உதிர்த்து நோல்ல கவுத்து மாலையா போட்டுக்குவேன் கேக்குறதைய என்ன பயமா இருக்கு இங்க ரெண்டு ரூபா போட்டுருக்கு ரெண்டு எலும்பு குடுக்குமா திரும்புன மாட்டிட்டு போடா உங்க என்றா முது முடுக்குறா முதுகெலும்பு நூல் கொடுத்து மாலையா போட்டுக்குமா அடியே தன்னா பின்னான்னு அலையில ரெண்டையும் தாண்டி கையில கொடுத்து போடுவான் ஆமா

இது என்ன இதுக்கு முன்னாடி இத தன்ன கேட்டேன் போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்டவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன் இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் போறாமடா அண்ணா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

ஆமா அக்கா கஷ்டப்படுது நினைக்காமல அதுக்கு தான் தலக்க போட்டு தோணில வாங்கிட்டு மாய்ண்ட்

காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல இவனுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏம்புல போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச நம்பாதீங்கடா இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டா அந்த மாதிரியார போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசம் நம்மளுக்கு ஆகாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது எத்தனை இடத்துல வச்சு பாப்பீங்க மணி நேரமோ அரை மணி நேரமோ

என் தங்கச்சுக்கு வீட்லய வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கட்டி விடுவோயிட்டு நீ என்ற கேட்காம ஒன்ற வாட்டுக்கு வேலை எனக்கு வேலை வாங்கி கொடுத்து போறேன்னு சொல்ற ஒன்னு மட்டும் சொல்றயா நாய்தான்

டிய அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணு